மஞ்சள் காமாலை வந்து நம்ம உடம்புக்கு எப்படி வருது அப்படின்னா, இந்த சிறு வயசில் இருக்கலாம், பெரிய வயசாக இருக்கலாம். சிறிய வயசில் வந்து இந்த சின்ன பசங்க, பெண்களை விட அதிகமாக ஆண்களுக்கு வரும். இந்த சின்ன சின்ன பசங்க வந்து இந்த ஸ்கூல் படிச்சுட்டு அப்புறம் சாயந்தரம் போனால் அந்த கிரிக்கெட் விளாண்டுறது, கபடி விளாடுறது, அப்புறம் இந்த சண்டேஸ் சாட்டர்டேஸ் லீவ் வரும்ல, அந்த டைமில் அப்படியே கிடந்து அந்த வெயிலில் அப்படியே உருண்டுக்கிட்டே வர்றது. அதாவது வெயிலில் கிடந்து நல்லா விளாடுறங்கிற பேரில் மேலேருந்து சூடு தலையில் பட்டு அது அந்த உடம்பு ரீதியாக ஷேக் ஆகும். சரி, அப்படி உடம்புல ஷேக் ஆகும்போது அவங்க அந்த கல்லீரல்லாம் இருக்குல்ல, அந்த இது அந்த சம்திங்கெல்லாம் ஏன்னா கிரிக்கெட் விளையாடுறவங்களாம் குடிக்க தண்ணி கூட எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. காலையில் போனவங்க சாயந்தரம் தான் வீட்டுக்கு வருவாங்க. அப்படி அந்த சிறு வயதில் அந்த உடம்பை ஷேக் பண்ணி அந்த வெயில் சூடு, ஏன்னா அதான் சொல்லுவாங்க, பிள்ளைங்க என்னத்தில் வளரணுமா, எண்ணெயிலும் தண்ணியிலும் வளரணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா தலை முழுக்க எண்ணெய் தேய்க்கணும், உடம்புல வந்து நல்லா குளிக்கணும், ஃபேப் பண்ணணும், ஷவர் பண்ணணும். அப்படி இருந்ததுன்னா உடம்புல அந்த மஞ்சள் அந்த சூடு விஷயங்கள் தணியும். இல்லைன்னா அந்த ரத்தமாக இருக்கலாம், அந்த உடல் அமைப்பை ரொம்ப அந்த அமைதி தன்மை. ஏன்னா இந்து மதத்தில் சொல்லுவாங்களே, நான் சிவனேன்னு உட்கார்ந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிவனேன்னு உட்கார்ந்து இருக்கும்போது உங்கள் உடம்பை நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணங்களாக இருக்கலாம், உடம்புக்கு வேலைகள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நோய்கள் அதிகமாக வரும். சரி, அப்போ நிறையா சின்ன குழந்தைங்க தான் அப்படின்னா பெரியவங்களும் பாருங்க, வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை செய்து விரைவை வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பிறகு மிகப்பெரிய நோயாளியாக மாறி அவங்க கண்ணு முகம் எல்லாமே அந்த கீவா நெல்லி மாத்திரை, கீவா நெல்லி சம்பந்தமான மருந்துகள் உட்கொள்ளக்கூடிய அளவுக்கு உடம்புல நோய் வந்துடும். அப்போ உடம்பை ஷேக் பண்ணாமல் அதற்கான உணவுகள், அதற்கான ரெஸ்ட் நீங்கள் கொடுக்கணும். வெயிலில் போயிட்டாலே உங்களுக்கு நோய் தான். அப்போ வெயிலை தணிக்கிறதுக்கு கூலிங்கான வாட்டர் மெலன், அந்த இளநீலாம் குடிக்கிறதெல்லாம் வேறு. அந்த நோயை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் அது எப்படி உருவாக்கி கொள்றீங்கிறது விஷயம். இப்போ இப்படி தான் மஞ்சள் காமாலை வந்து நம்ம உடம்புக்கு அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கு. உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்கல, அதனால ரத்தங்கள்லையும் கல்லீரல்களையும் அந்த இதயம் சார்ந்த விஷயங்கள்ல அந்த அதிர்வுகள் வந்து தான் நமக்கு என்ன ஆகுது, மஞ்சள் காமாலை வந்துட்டு இருக்கு.